என்னடா அது விஜயண்ணாவுக்கு வந்த சோதனை அப்படின்னு சொல்லணுமா என்னன்னு தெரில. ஒரு செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. அதாவது vijay இடத்தை நிரப்ப வந்த பபுல்கம் நடிகர் அப்படின்னு ஒரு செய்தி ஒன்று போட்டிருக்காங்க. பபுல்கம் நடிகர் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம விஜய் சேதுபதி அண்ணாவுடைய மகன். அப்படி சொன்னால் வேறு அவருக்கு கோபம் வரும். சரி, இருந்தாலும் அப்படி சொன்னால் தானே எல்லாருக்கும் தெரியும். அவர் வந்து இப்போது ஃபீனிக்ஸ் அப்படின்னு ஒரு படம் நடிச்சிருக்காரு. அந்த படம் ஜூலை 4ஆம் தேதி வெளியாச்சு. ஆனால் அந்த படம் வெளியானதும் நிறைய பேருக்கு தெரில, அந்த படம் வந்ததா அப்படின்னு தெரில. இருந்தாலும் இப்போ டைரக்டர் விக்ரமன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, vijay இடத்தை நிரப்புறதுக்கு சூர்யா சேதுபதி தான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. vijay சினிமாவில் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. அஜித் கார் ரேஸில் தான் அதிக கவனம் செலுத்துகிறாரு. விஷாலும் இடைவெளி எடுத்து தான் படங்களில் நடிக்கிறாரு. விஜயகாந்த் சார் இப்போது இல்லை. இதனால் தமிழ் சினிமாவில் ஆக்ஷன் கதாநாயகர்களுக்கு ஏற்பட்ட இடைவெளியை நிறைவேற்ற சூர்யா சேதுபதி மிகவும் பொருத்தமான நடிகராக இருப்பார். இன்னும் சொல்லப்போனால் அந்த வெற்றிடத்தை சூர்யா சேதுபதி நிரப்பிவிட்டார் அப்படின்னு கூட விக்ரமன் சொல்லியிருப்பார் போல். அதாவது காமெடிக்கு இது சொன்னாரா இல்லை சீரியஸாக தான் சொன்னாரா அப்படின்னு தெரில. இன்னொரு விஷயம், இவர் விஜயை மட்டம் தட்டுறதுக்காக அப்படி பேசுகிறாரா, vijay இடத்த சூர்யா சேதுபதி பிடிச்சிட்டாரு நிரப்பி விட்டார் அப்படின்னு, அல்லது சூர்யா சேதுபதியை பெருமையாக பேசுகிறதுக்காக இப்படி சொல்கிறாரா அப்படின்னு தெரில. இதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள்.